Welcome to studio news. தற்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா கேபி முனுசாமிக்கு மிகப்பெரிய லெவலில் வந்து அதிமுகவில் பிரச்சனையாக இருக்கிறது வந்து சி வி சண்முகம் தான். ஆனால் வந்து இப்போ ஒன்றிணைந்த அதிமுக உருவாயிடுச்சு. கண்டிப்பாக ஓபிஎஸும் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ரைட் வாங்கிடுவார். எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க நிறைய பேர் கேபி முனுசாமி வந்து கட்சியை விட்டு போனாலே கட்சி விளங்கிருன்ற அளவுக்கு தான் இப்போ வந்து காட்சிகள் அங்கே இருக்குது. நடைமுறையில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி கிட்ட நெருங்கி பழகிறதுக்கு துணை பொதுச்செயலாளர்ன்ற ஒரு பதவியில் பார்த்தீங்கன்னா அமர்றதுக்கு மிக முக்கியமான காரணம் ஓபிஎஸ்ன்றதை மறந்து விட்டார். அது எதனால சொல்லி பார்க்கணும், அம்மாவால் ஒதுக்கி வட்டப்ப வட்டப்பட்டவர், அம்மாவால் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் ஓரம் கட்டப்பட்டவர். ஸோ ஓபிஎஸ் தர்ம யுத்தப்போ பார்த்தீங்கன்னா அட்டைப்பூச்சி மாதிரி ஒத்தி ஒட்டிக்கிட்டார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி அணியில் இருந்தார். அப்புறம் பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ சீட்டு நின்று ஜெயிச்சார். ரெண்டாயிரத்தி இருபது சட்டமன்ற தேர்தலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை பிரெயின் வாஷ் பண்ணி இந்த ஒற்றை தலைமைக்கு பார்த்தீங்கன்னா மூளை செலவை செய்தது பார்த்தீங்கன்னா கேபி முனுசாமி. கேபி முனுசாமி பார்த்தீங்கன்னா அம்மா இருந்த போதே பார்த்தீங்கன்னா முப்பது பெர்சன்ட் கமிஷன் முனுசாமின்னு சொல்லுவாங்க. ஸோ கமிஷன் வாங்கிட்டு தான் பண்ணுவார்னு சொல்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு, மேஜரான குற்றச்சாட்டு வச்சோன்னா அம்மா வந்து பார்த்தீங்கன்னா அவரை மிகப்பெரிய லெவலில் ஓரம் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. சசிகலா குறித்தும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து திட்டுறது, அம்மாவை குளிர் கேட்கறதுக்காண்டி பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா அம்மா முன்னிலையிலே அம்மா கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா சசிகலா ஒதுக்கி வச்சுருந்தாங்க. அப்போ அந்த டைமில் கூட சசிகலாவை பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை வந்து மென்ஷன் பண்ணி வந்து கேபி முனுசாமி சொல்லியிருப்பார், பிடிச்சி வச்சா பிள்ளையார், தூக்கி அம்மா தூக்கி போட்டால் சாணம். அதாவது சசிகலா மென்ஷன் பண்ணி காமிக்கிறான். சசிகலா திருப்பி மன்னிப்பு கடிதம் கொடுத்து பார்த்தீங்கன்னா அதிமுகவில் இணையும் போது கேபி முனுசாமி பார்த்தீங்கன்னா கட்சிக்குள்ளே இல்லை. அப்போ கட்சிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இல்லாமல் ஆக்கிற அளவுக்கு சசிகலா கிட்ட பவர் இருக்குன்னா சசிகலாவும் ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா கேபி முனுசாமியை பார்த்தீங்கன்னா பழி வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓபிஎஸ் சொல்ல தேவையில்லை, ஓபிஎஸ் அணியை சேர்ந்த எல்லாருமே தர்மடியே கொடுத்துருவாங்க, அந்த அளவுக்கு வெறியில் இருக்காங்க. C V Shanmugam C V Shanmugam நல்லாமே தெரியும், மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா கட்சியை உடைக்கிறதுல முதன்மையான நபர் இந்த முனுசாமி தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முனும முனுசாமி இருந்தால் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் ஒற்றுமை இருக்காது, எல்லாருமே அடிச்சுக்கிட்டு செத்துட்டு இருப்பாங்க. அந்த நிலைமைக்கு தான் இருக்குன்றதை தெரியும், நல்லா உணர்ந்து தான் சி வி சண்முகம் பார்த்தீங்கன்னா அந்த ஆறு பேர் வந்து எடப்பாடி பழனிசாமி சந்திக்கும் போது சமாதானம் பேச்சுவார்த்தை நடத்தினார் பார்த்தீங்களா, அது கூட்டிகிட்டு போகல. ஸோ எடப்பாடி பழனிசாமி சமாதானம் பேசுறதுக்கு இவர் கூட்டிகிட்டு போகலன்னா அவர் இந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தவர் கிடையாது, முக்கியம் இழந்து விட்டாருன்னு கேட்டிங்கன்னா ஆமாம், சி வி சண்முகம் மிகப்பெரிய லெவலில் கரெக்டாக புரிஞ்சு வச்சுக்கிற நபர். சி வி சண்முகம் சொன்ன விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, அவர் கூட்டிகிட்டு போனால் ஒன்றிணையாது, கட்சி மேலும் பிளவு தான் ஏற்படும். ஸோ அதனால் நைஸாக பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தை நடத்திட்டு செய்தியில் வெளியானதான் கேபி முனுசாமிக்கே தெரியும். அப்புறம் என்ன பண்ணுவார், அந்த ஒற்றுமையை கெடுக்கிறத என்ன பண்ணுவார், ஓபிஎஸ்ஸை இணைச்சிங்கன்னா, சசிகலா இணைச்சிங்கன்னா உங்களோட தலைவர் பொறுப்பு, அது உங்கள் தலைமையில் பொதுச்செயலாளர் பதவி நீ அடைய முடியாது, அவங்க அடைஞ்சிருவாங்க, கட்சியை கைப்பற்றுவாங்கன்ற மாதிரி ஏற்றி விட்டு பிரெயின் வாஷ் பண்ணுறது தான் வேலை. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அவர் வந்து இந்த ஒன்றை இணைஞ்சிச்சா கட்சி அவர் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை கட்சியிலேயே. அதே மாதிரி திமுக பிரமுகரோட பிஸ்னஸ் டீலிங்லாம் பண்ணுறது, கட்சியை உட்கட்சியில் நிறைய பேர் பார்த்திங்கன்னா அவர் மேலே புகார் சொல்லியும் எடப்பாடி பழனிசாமி நடவடிக்கை எடுக்கலை. துணை பொதுச்செயலாளர்னு சொல்லிட்டு ஒரு பட்டத்தில் உட்காந்துருக்காரு. எடப்பாடியே பொதுச்செயலாளரா இல்லையான்ற மாதிரி அந்த வழக்கு நடந்துட்டு இருக்கும்போதே அந்த மனுவில் பொதுச்செயலாளர் பயன்படுத்தக்கூடாது, அப்போ இணை ஒருங்கிணைப்பாளன்ற ஒரு டோனில் தான் போகுது. அப்போ முனுசாமி ஒன்றும் இல்லைன்னு தானே அர்த்தம்ன்ற மாதிரி எல்லாருமே இப்பயே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.